ஓம் சிவாய நம. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் உண்டு. ராசின்றாங்க, லக்னன்றாங்க, நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, கிரக சேர்க்கைன்னு சொல்கிறாங்க. இந்த கிரக சேர்க்கையெல்லாம் ஜாதகத்தில் இருக்குது, ஆனால் பலன்கள் நடக்கலை. நான் இந்த ராசியில் தான் பிறந்தேன், ஆனால் சொல்கிற விஷயம் எதுவுமே எனக்கு நடக்கலை. கஷ்டம்தான், கஷ்டம்தான், கஷ்டம்தான். எங்கே வந்து யாரை நம்புறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் ரீசெண்டாக சொல்ல கேட்குறோம். ஸோ இதுக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவு. இப்போது 10th ஒரு பையனோ பொண்ணோ 10th படிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஃபஸ்ட்டு எல்லாம் என்ன கேட்பாங்க, எந்த ஸ்கூல்ப்பா படிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா படிப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் எக்ஸாம் ரிசல்ட் வரும்பொழுது எவ்வளோ மார்க் எடுத்த அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. ஸோ நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து என்ன கிரக சேர்க்கையெல்லாம் இருக்குன்றது முக்கியம் இல்லை, நமக்கு வந்து கிரகங்கள் எவ்வளோ மதிப்பெண் கொடுத்துருக்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மதிப்பெண்ணை சுட்டி காட்டக்கூடியது தான் பரல்கள். மொத்த மதிப்பெண்ணே 337ங்க எல்லாருக்குமே. அதில் ஒவ்வொரு கிரக சேர்க்கையோடு சேர்ந்து அந்த எந்த பாவம் வந்து நல்லா வலுத்திருக்கோ அதுக்கேற்ற பலன்கள் தான் நமக்கு நடக்கும். இதை வந்து நல்லா நம்ம வந்து மைண்டில் ஏற்றிக்கணும். சர்வாஷ்டக பரல்களை பற்றி நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் எடுக்க தெரிஞ்சாலே 80% ரிசல்ட் வந்து நமக்கு வந்துடும். இதுதாங்க உண்மை. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ராசியில் இருப்பாங்க, ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, கிரக சேர்க்கைகள் அவங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பில் இருக்கும். ஆனால் பலன்கள் நடக்காமல் இருக்கும். ஏன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்துடும். ஸோ அந்த போல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்திலே லக்னத்துல இருந்து 12 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிலையுமே ஒவ்வொரு கிரகங்கள் வந்து கடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் இத்தனை மதிப்பெண் அப்படின்னு சொல்லி ஆவரேஜாக கொடுத்துருக்கோம். அதாவது இது எப்படி சொல்லணும்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 8 ஒவ்வொரு கிரகமும் 8 8 8 மார்க் கொடுக்கும். ஒவ்வொரு 9 கோள்களும் அந்த ஒரு குறிப்பிட்ட பாவத்தை கடக்கும் போது மொத்தமாக எதில் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்றது வந்து அதை வச்சு தான் வந்து இந்த கட்டம் இந்த பாவம் வந்து வலுத்திருக்கு அப்படின்ட்டு ஈஸியான மெத்தடில் நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அப்படின்றது வந்து ஒரு ஆவரேஜ். இப்போ மீனத்திலே வந்து சனி இருக்குது, மீனத்திலே சனி இருக்குது, கும்பத்தில் ராகு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது இப்போ கும்பத்திலே ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். கும்பத்தில் ராகு இருக்குது. பேசிக்காக வந்து கும்பத்தில் ராகு இருக்கும் பொழுது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் தான், மறுப்பதுக்கு இல்லை. ஆனால் அதே கும்பத்தில் வந்து ஒரு அந்த கும்பத்துக்கு வந்து மொத்த கிரகங்களும் அதோட மதிப்பெண் வந்து ஒரு 30 31 அப்படின்ற ஒரு ஆவரேஜான ஒரு மதிப்பெண்ணில் கொடுத்துருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் எந்த கிரகத்தாலும் பாதிக்கப்பட மாட்டார் பெருமளவு.
ஸோ இதுதான் அதில் வந்து பார்த்த உடனே சர்வாஷ்டக பரல்களில் கிரகங்களோட மதிப்பெண் என்னன்றதை பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம். இதில் 28க்கு குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது ஜாதகர் வந்து எந்த கிரகங்கள் வந்து அதில் 4க்கு கம்மியான மதிப்பெண் கொடுத்துருக்கோ அந்த கிரகத்தால் பாதிக்கப்படுவார். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம எந்த ஸ்கூலில் படிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோன்றது தான் முக்கியம். ஸோ அந்த மதிப்பெண்ணை வந்து சொல்லக்கூடியது தான் பரல்களோட வேலையே. ஸோ லக்னம் வலுத்திருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோன்னா எல்லா பரல்களை விட லக்னத்தில் வாங்கின பரல்களோட மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்த உடனே சொல்லலாம் லக்னம் வலுத்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது போல் வந்து நுணுக்கமான விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் நிறைய இருக்குது. எளிமையான மெத்தடில் ஒரு ஜாதகத்தை இப்படின்றதுக்குள்ளே நம்ம ப்ரிடிக்ஷன் எடுக்கணும்னா அதுக்கு பரல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதுதான் மார்க்கே. நிறைய பேருக்கு வந்து கிரக சேர்க்கையெல்லாம் ஒன்றா இருக்கும். ஒரு சில ஜாதகத்தில் ஒரே இடத்துல வந்து குரு சந்திரன் ஒன்றா சேர்க்கையில் இருக்கும், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையில் இருக்கும். ஆனால் அந்த சேர்க்கையில் இருந்தும் அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். காரணம் என்ன அப்படின்னும் பொழுது இது போல் சில விஷயங்கள் எல்லாம் அது உள்ள இருக்கும். இந்த பலன்களோட மதிப்பெண் வந்து கூடியிருக்கும், குறைஞ்சிருக்கும். அது தனிப்பட்ட நபரோட ஜாதகத்தை பொறுத்து இருக்கும். ஸோ இது போன்ற வந்து நுணுக்கமான விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் ஏராளமாக இருக்குது. இது நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் ஈஸியாக ப்ரிடிக்ஷன் எடுத்துலாம். பரல்களோட மதிப்பெண் அதிகமாக ஆவரேஜாக 28க்கு மேலே இருக்குது அப்படின்னும் பொழுது பெருமளவு கிரகங்கள் கடக்கக்கூடிய அந்த காலகட்டம் ஜாதகரை தாக்காது. இதுவே வந்து 30க்கு மேலே இருக்குது அப்படின்னும் பொழுது ஜாதகருக்கு யோகமான பலன்கள் தான் உண்டாகும். அது அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி. ஸோ 30க்கு மேலே அந்த ராசியில் வந்து ஒரு மொத்த கிரகங்களோட மதிப்பு 30க்கு மேலே இருக்குது. அதில் வந்து சனி வந்து 6க்கு மேலே இருக்குது, 6க்கு மேலே அதுக்கு மதிப்பெண் கொடுத்துருக்குன்னும் பொழுது ஜாதகருக்கு வந்து 7.5 காலகட்டம் வந்து பொன்னான காலகட்டமாக இருக்கும். ஸோ இது போல் வந்து நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. பொத்தம் பொதுவாக வந்து இந்த மாதிரி சேர்க்கை இருக்குது, இது கெட்டதுன்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. எங்கே அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விலகுது, மாறுது ப்ரிடிக்ஷன் பொழுத இது போன்ற சில நுணுக்கமான விஷயங்கள்ல தான் கிரக சேர்க்கைன்றது முக்கியம். ஏன்னா கிரக சேர்க்கையை பார்த்து தான் அது யோகமாக தோஷமாக நம்ம சொல்லுவோம். அந்த கிரக சேர்க்கை இருந்து அதற்கான பலன்கள் ஏன் நடக்கலை அப்படின்னு கேள்வி வரும்பொழுது இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம கரெக்டாக நோட் பண்ணும்பொழுது நமக்கான ஒரு பதில் கிடைக்கும். ஸோ நம்ம எந்த ஸ்கூலில் படிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, கிரகங்கள் நமக்கான மதிப்பெண் எவ்வளவு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அதை வந்து நம்ம ஈஸியாக அதுக்கு ஏற்ற என்ன வழின்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஜோதிடத்தில் எண்ணற்ற வழிமுறைகள் எல்லாம் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க குறைகளை சரி செய்யும் பொழுது அது வந்து நிறைகளை நமக்கு மாறும். ஸோ எல்லாமே தோஷமும் கிடையாது, எல்லா ஜாதகமும் யோகமும் கிடையாது. ரெண்டுமே கலந்த கலவையாக தான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறையுமே இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இது போன்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Astrologer Aayilyam MYTHILI அப்படின்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை அழைக்கவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம், ஓம் சிவாய நம.